Hi friends, welcome to our channel Lakshya Lifestyle. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சித்தத்தை சிவன் பால் வைத்தவர்கள் சிவன் அடியார்கள். அதிலும் மிக சிறப்பு மிக்கவர்கள் நாயன்மார்கள். இவர்கள்தான் அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள். இப்போ நம்ம இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பெயர்களை தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. முதன்மையானவர் தில்லைவாழ் அந்தணர்,
திருநீலகண்டர்,
திருநீலகண்டர்,
இயற்பகை நாயனார்,
இயற்பகை நாயனார்,
இளையான்குடி மாறர்,
இளையான்குடிமாறர்,
மெய்ப்பொருள் நாயனார்,
மெய்ப்பொருள் நாயனார்,
விறன்மிண்டர் நாயனார்,
விறன்மிண்ட நாயனார்,
அமர்நீதி நாயனார்,
அமர்நீதி நாயனார்,
எறிபத்த நாயனார்,
எறிபத்த நாயனார்,
ஏனாதிநாத நாயனார்,
ஏனாதிநாத நாயனார்,
கண்ணப்ப நாயனார்,
கண்ணப்ப நாயனார்,
குங்கிலிகலய நாயனார்,
குங்கிலி கலய நாயனார்,
மானகஞ்சார நாயனார்,
மானகஞ்சார நாயனார்,
அரிவாட்டாய நாயனார்,
அரிவாட்டாய நாயனார்,
ஆனாய நாயனார்,
ஆனாய நாயனார்,
மூர்த்தி நாயனார்,
மூர்த்தி நாயனார்,
முருக நாயனார்,
முருக நாயனார்,
உருத்திர பசுபதி நாயனார்,
உருதுர பசுபதி நாயனார்,
திருநாளை போவார் நாயனார்,
திருநாளை போவார் நாயனார்,
திருக்குறிப்பு தொண்டர் நாயனார்,
திருக்குறிப்பு தொண்டர் நாயனார்,
சண்டேசுர நாயனார்,
சண்டேஸ்வர நாயனார்,
திருநாவுக்கரசர்,
திருநாவுக்கரசர்,
குலச்சிறை நாயனார்,
குலச்சிறை நாயனார்,
பெருமிழலை குறும்ப நாயனார்,
பெருமிழலை குறும்ப நாயனார்,
காரைக்கால் அம்மையார்,
காரைக்கால் அம்மையார்,
அப்பூதி அடிகள்,
அப்பூதி அடிகள்,
திரு நீலநக்க நாயனார்,
திருநீலநக்க நாயனார்,
நமி நந்தி அடிகள்,
நமி நந்தி அடிகள்,
திருஞான சம்பந்தர்,
திருஞான சம்பந்தர்,
ஏயர்கோன் கலிகாம நாயனார்,
ஏயர்கோன் கலிக்காம நாயனார், திருமூல நாயனார்,
திருமூல நாயனார், தண்டி அடிகள் நாயனார்,
தண்டி அடிகள் நாயனார்,
மூர்க்க நாயனார்,
மூர்க்க நாயனார்,
Somasi Nayanar.
Somasi Nayanar.
Sakkiya Nayanar.
Sakkiya Nayanar.
Sirappuli Nayanar.
Sirappuli Nayanar.
Siruthondar Nayanar.
Siruthondar Nayanar.
Cheraman Perumal Nayanar.
Cheraman Perumal Nayanar.
Gananatha Nayanar.
Gananatha Nayanar.
Kootruvar Nayanar.
Kootruvur Nayanar.
Pugazhchola Nayanar.
Pugazhchola Nayanar.
Narasinga Munaiyaraiyar Nayanar.
Narasinga Munaiyaraiyar Nayanar.
Athipathar Nayanar.
Athipathar Nayanar.
Kalikambar Nayanar.
Kalikambar Nayanar.
Kaliya Nayanar.
Kaliya Nayanar.
Sathi Nayanar.
Sathi Nayanar.
Aiyadigal Kadavarkon Nayanar.
Aiyadigal Kadavarkon Nayanar.
Kanampular Nayanar.
Kanampulla Nayanar.
Kari Nayanar.
Kari Nayanar.
Nindraseer Nedumaran Nayanar.
Nindraseer Nedumaran Nayanar.
Vayilar Nayanar.
Vayilar Nayanar.
Munaiyaduvar Nayanar.
Munaiyaduvar Nayanar.
Kazharsinga Nayanar.
Kazharsinga Nayanar.
Idangali Nayanar.
Idangali Nayanar.
Seruthunai Nayanar.
Seruthunai Nayanar.
Pugazhthunai Nayanar.
Pugazhthunai Nayanar.
Kotpuli Nayanar.
Kotpuli Nayanar.
Poosalar Nayanar.
Poosalar Nayanar.
Mangaiyarkarasi.
Mangaiyarkarasi.
Nesa Nayanar.
Nesa Nayanar.
Kochengat Chola Nayanar.
Kochengat Chola Nayanar.
Thiruneelakanta Yazhpanar Nayanar.
Thiruneelakanta Yazhpanar Nayanar.
Sadaiya Nayanar.
Sadaiya Nayanar.
Isaignaniyar.
Isaignaniyar.
Sundaramurthy Nayanar.
Sundaramurthy Nayanar. இதுதான் அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களின் பெயர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.
பாய்.